Hi, welcome to Lifestyle Tailor. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா falls தாங்க. falls வைக்கிறதுல நிறைய விஷயங்கள் இருக்குது. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ உங்களுக்கு எல்லா விஷயமும் இந்த ஒரே வீடியோவில் தெரிஞ்சிடும். நிறைய பேருக்கு சுருக்கம் வரும். சுருக்கம் இல்லாமல் எப்படி வைக்கிறது, எவ்வளோ குத்து வைக்கிறது எல்லாமே நான் ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மூன்றையில் நம்மளோட பாயிண்ட் வந்து தூர குத்து வச்சுக்கணும். நார்மலாக ஸ்டிச் பண்ணும்போது ரெண்டரை தான் இருக்கும். falls வைக்கும்போது தூர குத்து வைக்கணும், மூன்றரை வைங்க கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து எந்த மெஷர்மெண்ட்டில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட ஒரு சுற்று முடியும் இல்லையா, அது என்ன அப்ராக்சிமேட் மெஷர்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இருபத் அதாவது இருபத்தி ஒன்று. அதை இப்போ பாருங்கள், நான் மெஷர்மெண்ட் வச்சு காட்டுறேன். டுவெண்ட்டி விட்டுருங்க. டுவெண்ட்டி விட்டுட்டு டுவெண்ட்டி ஒன் ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, அந்த இடத்துல டொன் அந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேவா? எல்லாருக்குமே மேக்ஸிமம் இதே மெஷர்மெண்ட் தான், நீங்கள் இதை வந்து மாற்ற வேண்டாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக நான் சொல்கிறேன், அப்படியே கவனிச்சுட்டே வாங்க. நம்ம வந்து falls வைக்கும்போது கரெக்டாக சாரீக்கு ஒரு அடித்து முடிச்சுட்டு அந்த சைட்லேருந்து தான் வச்சுட்டு வரணும். இதை ஏன் நம்ம வைக்கிறோம் அப்படின்னா சாரீலெல்லாம் நம்மளுக்கு வந்து கு அதாவது சாரீ வந்து இழுத்து விட்டுறோம் இல்லையா, அந்த மாதிரி ஜரியெல்லாம் இழுத்து விடாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து falls வந்து வச்சுக்கலாம். falls வந்து ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸ்டிச் பண்ண ஃபால்ஸில் வந்து தையல் வந்து க்ளோஸ் ஆகிருக்கிற பக்கம் மேல் பக்கமும், அது வந்து இன்னோட் ஆகாத பக்கம் வந்து உள் பக்கமாக வர்ற மாதிரியும் மடிச்சுக்கோங்க. இது மடிக்கும்போது சும்மா ஒரு சிஎம் ஸ்ட்ரைட் வர்றதுக்காக நீங்கள் இப்படி மடிச்சிட்டா போதும். இந்த மாதிரி மடித்து வச்சுட்டு இப்போ பாருங்கள், இந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாரீலேருந்து ஒரு ரெண்டு எம்எம் உள்ளே தள்ளி தான் நீங்கள் வைக்கணும். நல்லா பாருங்கள், சாரியும் ஃபால்ஸும் ஒரே ஈவனாக வைக்க வேண்டாம். அப்படி வச்சிங்க அப்படின்னா தைக்கும்போது ஃபால்ஸ் ஃபால்ஸ் வந்து வெளியில் வந்துடும். அதனால் ரெண்டு எம்எம் உள்ளே வர்ற மாதிரி இந்த மாதிரி பீக் போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நல்லா டர்ன் பண்ணிவிட்டு எப்போவுமே இழுக்கவே கூடாது. பாருங்கள், அந்த ஸ்ட்ரைட் லைன் வச்சுட்டு இந்த சைடும் ஸ்ட்ரைட் இருக்கான்னு பார்த்துட்டு நல்லா நீவி விட்டிங்கன்னா அந்த பாக்ஸ் மாதிரி ஸ்ட்ரைட் தெரியணும், இழுக்காமல். அப்படியே ஒரு ஸ்டிச் போடுங்க. ஸ்டாப் பண்ணிவிட்டு சாரியை வந்து இப்போ பாருங்கள், நான் எப்படி வந்து கடைசி வரைக்கும் கூட கரெக்ட் பண்ணி கொடுத்துட்டே வர்றேன் அப்படிங்கிறது நீங்கள் கண்டிப்பாக கவனிக்கணும். இப்போ பாருங்கள், சாரீ வந்து சுருக்கம் வர்றதுக்கு என்ன ரீசன்னு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். இந்த மாதிரி சாரீ வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இந்த ஸ்ட்ரைட் இல்லாமல் அப்படி இப்படின்னு போயிடுச்சுன்னா நீங்கள் அப்படியே வச்சுட்டு வந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து சுருக்கு சுருக்காக வந்துடும். பிரிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? ஃபஸ்ட் டைம் வைக்கும்போதே எந்த சுருக்கமும் இல்லாமல் நீட்டாக பண்ணிக்கலாம். எந்த சாரியாக இருந்தாலும், சிந்தட்டிக் இருந்தாலும் சரி, காட்டன் இருந்தாலும் சரி, சில்க் காட்டனாக இருந்தாலும் சரி. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நம்ம ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக வந்திருக்கான்னு நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள். த்ரெட் பாருங்கள், கரெக்டாக சாரீ வந்து ஒரு டூ எம்எம் வெளியில் இருக்குது, அதுக்குள்ளே தான் வந்து falls இருக்குது. ஓகேங்களா? இப்போ ஒவ்வொரு டைம் எடுத்து வைக்கும்போதும் ஃபால்ஸும் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், சாரியும் அது கூட ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். நீங்கள் ஒரு ஜான் அளவுக்கு ஒரு ஜான் அளவுக்கு இல்லாட்டி உங்கள் கை விரல் அஞ்சு விரல் இப்படி நீட்டி அந்த அளவுக்கு லென்த்து கரெக்டாக வச்சுட்டே ஸ்டிச் பண்ணிட்டே வாங்க.
பாருங்கள், நீங்கள் கவனித்தா உங்களுக்கு தெரியும் நான் ஸ்டிச் பண்ணும்போது எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு. இது வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஈஸியான வேலை தான். ஆனால் நம்மளுக்கு ட்ரிக்ஸ் தெரியாமல் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இது ரொம்ப கஷ்டம் கஷ்டமான வேலை. நம்ம வந்து ஃபிஃப்டி ருபீஸ் நான் வந்து சார்ஜ் பண்ணுறேன் ஃபால்ஸ் வைக்கிறதுக்கு. உங்கள் ஊரில் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்கன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிரித்து அடிக்கிறது ரொம்ப பெரிய வேலைங்க. அதனால் நீங்கள் கவனித்து இதை வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இப்போ பாருங்கள், சாரீ வந்து ஈவனாக இருக்கா, ஃபால்ஸ் ஈவனாக இருக்கான்னு வச்சுட்டு வாங்க. இதில் கடைசி வரைக்கும் ஏன் பார்க்க சொன்னேன் அப்படின்னா, கடைசியில் இதில் ஒரு பெரிய ஒரு விஷயம் இருக்குங்க. ஏன்னா இதை வந்து என்ன டிசைனில் நம்ம வைக்கிறோம் அப்படிங்கிறது தான். நம்ம அங்கேருந்து ஆரம்பித்து அப்படியே நம்ம வளைச்சி எடுத்துகிட்டு வரவே கூடாது ஃபால்ஸில், ஓகேங்களா? அதை என்ன பண்ணுறன்றது கடைசியில் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டே வரும்போது இந்த ஸ்ட்ரைட் இருக்கான்னு மட்டும் நீங்கள் கவனிச்சுக்கணும். இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு பாதியிலே தெரிஞ்சிடும். சப்போஸ் நீங்கள் தப்பாக அடிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி தெரிய வரும்னா, சாரீலேருந்து நீங்கள் ஃபால்ஸு இழுத்து அடிக்கிற மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு சுருக்கு சுருக்காக தெரியும். நீங்கள் என்ன நினைப்பீங்க, சரி நம்ம ஆவரேஜ் பண்ணி கரெக்ட் பண்ணிக்கலான்ட்டு அப்போவே இந்த மாதிரி இழுத்து சுருக்கு இருந்துச்சுன்னா ஆவரேஜ் பண்ணிக்கலாம்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது ஆவரேஜே ஆகாது. கடைசியில் வந்து திருகலாக நிற்கும். உங்களுக்கு லைட்டாக திருகல் தெரிஞ்சிருச்சா தெரிஞ்சிருச்சுன்னா அப்படியே ஸ்டாப் பண்ணிடுங்க. ஃபால்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் திருகலை கரெக்ட் பண்ணவே முடியாது, ஓகேங்களா? ஏன்னா தைச்சிட்டிங்கன்னா மொத்தமாக பிரிக்கணும். அட்லீஸ்ட் உங்களுக்கு எங்கேருந்து திருகல் வந்திருக்குன்னு கண்டுபிடிச்சா கூட நீங்கள் அங்கேருந்து பிரித்து கரெக்ட் பண்ணிவிட்டு வந்துடலாம், ஓகேங்களா? அதனால தான் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக புது டெய்லர்ஸ்க்கு இந்த மாதிரி கஷ்டம்லாம் வந்திருக்கும். நானும் இதெல்லாம் பட்டிருக்கேன் ஃபஸ்ட்டில். நீங்கள் இந்த மாதிரி திருகல் வந்திருக்குன்னா எனக்கு கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் என் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் கமெண்ட் பண்ண பண்ண தான் நான் எந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு தேவைப்படுதுங்கிறத நான் தெரிஞ்சுக்க முடியும், ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி எனக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் உங்களுக்கு சொல்லித்தர முடியும், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இந்த லாஸ்ட் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ இந்த மாதிரி வந்துட்டிங்களா? இப்போ இந்த இடத்துல சுருக்கு இல்லாமல் இந்த மாதிரி பர்ஃபெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். அப்போ நீங்கள் அடித்தது எல்லாமே ரைட்டு. இப்போ இந்த இடம் வந்துட்டு எப்படி ஃபினிஷ் பண்ணுறேன்னு பாருங்கள். இப்படி சுருக்கெல்லாம் இல்லாமல் கரெக்டாக இருக்கணும். இப்போ வந்து இதை ஒரு சிஎம் வந்து நீங்கள் மடிச்சுக்கோங்க, இன்னோட் பண்ணி. இப்போ பாருங்கள், இன்னோட் பண்ணி அப்படியே வந்து ஒரு குத்து இறக்கி நல்லா டர்ன் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ இங்கேருந்து அப்படியே சாரி திருப்பி நீங்கள் அடிக்கவே கூடாது. இதுதான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அப்படி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சுருக்கு வரும். பாருங்கள், திருப்பி சாரியை நீங்கள் அப்படியே இங்கேருந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு சாரியை அப்படியே எடுத்துகிட்டு போங்க. சாரி எடுத்துகிட்டு போய் நம்ம எங்கே ஆரம்பித்தோமோ அங்கேருந்து தான் திருப்பியும் இந்த சைடோட ஸ்டிச்சு நம்ம அடிக்கணும், ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம். இது நீங்கள் அங்கேருந்து அடிச்சிடலான்னு அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சுருக்கு வந்துடும். இப்போது ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கீழே இருக்கிறது கரெக்டாக அடிச்சிங்கன்னா மேலே இருக்கிற ஸ்டிச் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், அந்த ஸ்ட்ரைட் பார்த்துட்டு நீங்கள் அங்கேருந்து மறுபடியும் பீக் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அந்த ஒரு சியம் மடித்தது ஸ்ட்ரைட்டாக எடுத்து வச்சுட்டு அப்படியே ஒரு தையல் போடுங்க.
ஸ்டோன் சாரீ இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து ஃபால்ஸ் வந்து கரெக்டாக பார்த்து வாங்கணும். ஓகேங்களா? அந்த இடத்துல ஃபால்ஸில் நீங்கள் வந்து ஸ்டோன் இருந்துச்சுன்னா கரெக்டாக அந்த இடத்துல இருந்தது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தள்ளி ஒரு சிஎம் உள்ளேயோ ஒரு சிஎம் மேலேயோ அந்த மாதிரி அடிக்கணும். ஃபுல்லாகவே ஸ்டோன் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து சொல்லி நீங்கள் ஸ்டோன் இருந்துச்சுன்னா ஹெம்மிங் பண்ணிக்கங்கன்னு சொல்லி நீங்கள் கொடுத்துருங்க. ஏன்னா ஸ்டோனோடு நீங்கள் அடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஊசி வந்து உடையும். அட்லீஸ்ட் குதிரைக்கு நீங்கள் கவர் ஆகிற மாதிரி ஸ்டிச் போட்டுக்கலாம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாங்கி ஃபால்ஸ் வந்து வச்சு கொடுக்கலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இதை அடிக்கும்போது அப்படியே ஸ்ட்ரைட் உங்களுக்கு வரணும். அப்போ சுருக்கம் இல்லாதது உங்களுக்கே ஃபீல் ஆகும். இந்த மாதிரி மெத்தடில் மட்டும்தான் நீங்கள் ஃபால்ஸ் அடிச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக வரும். எப்போவுமே உங்களுக்கு வந்து இதில் வந்து பிரச்சனையே வராது. இப்போ ஃபுல்லாக பாருங்கள், அந்த சுருக்கம் இல்லாமல் இருக்கிறது உங்களுக்கே வந்து ஒரு ஃபீல் ஆகும். ஃபால்ஸும் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், உங்களுக்கு சாரியும் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அப்போது எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வராது. பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக ஃபினிஷிங் வந்துடும். ஃபினிஷ் பண்ணி எப்படி இருக்கிறதும் நான் உங்களுக்கு வந்து காமிச்சிடுறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி வச்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனையே வராது. சப்போஸ் இதுக்கு மேலே உங்களுக்கு எதாவது பிரச்சனை இருந்தாலும் என்கிட்ட கண்டிப்பாக கேளுங்க, நான் அதுக்கான ஆன்சர் வந்து நான் உங்களுக்கு தர்றேன். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக வரும். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து என்னோடய வீடியோஸ் ரெகுலராக வரணும் அப்படின்னா பெல் பட்டனும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ வந்து வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இப்போ லாஸ்ட்டில் பாருங்கள், லாஸ்ட்டில் முடியும் போது பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த ஸ்ட்ரைட் இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு அது கரெக்டாக குத்து இறக்கி அப்படியே வந்து குதிரை வந்து கரெக்டாக ஊசியில் இறக்கி கரெக்டாக குதிரை கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வச்சு ஸ்ட்ரைட் லைனில் ஒரு பீக் அடித்து ஃபினிஷ் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க ஃபால்ஸு. இது நீங்கள் ரொம்ப நல்லா எல்லா டிப்ஸும் இதை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா எந்த மாதிரி சாரீ இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனைங்கிறது கண்டிப்பாக வரவே வராது. நிறைய பேர் வந்து கஸ்டமர்ஸ்க்கு ஃபால்ஸ் இருக்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. உங்களுக்கு பட்டு சாரியெல்லாம் தைக்கிறதுக்கு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஃபால்ஸ் வச்சுக்கோங்கன்னு சொல்லி உங்கள் கஸ்டமர்ஸ்க்கு நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா அது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஃபால்ஸ் இல்லாமல் பட்டு சாரியெல்லாம் ஜரி இல்லைன்னா கூட நீங்கள் கட்டின பிறகு பார்த்தீங்கன்னா சாரீ வந்து பின்னாடி தூக்கிக்கும். அதே ஃபால்ஸ் வச்சிங்கன்னா சாரீ வந்து அப்படி பின்னாடி வந்து தூக்காது. உங்கள் கஸ்டமர்ஸ்க்கு நீங்கள் அது சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா அவங்களுக்கு இஷ்டம்னா அவங்க வச்சுக்குவாங்க. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெரியாதவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Take care, bye.